என் அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியமுள்ள பிரியா. பிரியாணி கடை ஊழியருக்காக தன்னுடைய இரண்டு குழந்தைகளை கொன்ற abirami case ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்துச்சு இல்லைங்களா? அது ஏழு வருஷமா நடந்துட்டு இருந்த பட்சத்துல இப்போ தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அபிராமி இவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா குன்றக்குடிய சேர்ந்தவங்க. இவங்களுக்கு அஜித் அப்படின்னு ஆறு வயசுல ஒரு குழந்தையும் நான்கு வயசுல கார்னிகா அப்படின்னு ஒரு குழந்தையும் இருந்தாங்க. மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிற தன்னுடைய காதலனுக்காக தன்னுடைய ரெண்டு குழந்தைகளையும் கொன்றிருக்காங்க அபிராமி. இந்த வழக்குல கைது ரெண்டு பேரையும் கைது செஞ்சிருக்காங்க. ரெண்டு பேரும் ஏழு வருஷமா சிறையில இருந்திருக்காங்க. இந்த வழக்குக்கு இப்போ நீதிபதியா இருக்க செம்மல் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காரு. இருவருக்கும் தூக்கு தண்டனை வழங்கணும் அப்படின்ற கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டிருந்திருக்கு. இந்த பட்சத்துல செம்மல் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த குழந்தைகளை கொலை செய்த வழக்குல அபிராமிக்கோ இல்ல மீனாட்சி சுந்தரத்துக்கோ தூக்கு தண்டனை வந்து வழங்க முடியாது, ஆயுள் தண்டனை தான் வழங்க முடியும். இருந்தாலும் ஆயுள் தண்டனை இதற்கு போதாது அப்படின்ற பட்சத்துல காஞ்சிபுரம் மகளிர் நீதிமன்றத்துல நீதிபதி செம்மல் அவர்கள் சாகுறவர்களும் இரண்டு பேருக்கும் ஆயுள் தண்டனைகள் கொடுக்கப்படும் அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது போதாது அப்படின்ற பட்சத்துல இரண்டு பேருக்கும் ஐயாயிரம் ரூபாய் வந்து அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. இவங்க இருவரின் சார்பா என்ன கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி ஏழு வருஷம் ஜெயில இருந்ததுனால குறைந்தபட்ச தண்டனை ஏதாச்சும் தர முடியுமா அப்படின்ற மாதிரி. அது என்ன காரணமா டிபெண்ட் பண்ணி இருக்குன்னா, இந்த மாதிரி இரண்டு பேருக்குமே வயதான பெற்றோர்கள் இருக்காங்க, அவங்கள பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி முன்வைக்கப்பட்டிருக்கு அவங்களோட தரப்புல இருந்து. ஆனால் இல்ல, இரண்டு சின்ன சின்ன குழந்தைங்க இல்லையா, சோ அவங்கள கொன்றதின் அடிப்படையில வந்து எந்த ஒரு குறைந்தபட்ச தண்டனை அப்படிங்கிறதெல்லாம் வழங்க முடியாது, ஆயுள் தண்டனை தான். அந்த ஆயுள் தண்டனை வந்து ரெண்டு பேரும் சாகுற வரல ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்லி செம்மல் அவர்கள் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காரு. தன்னுடைய இரண்டு குழந்தைகள், நாம கஷ்டப்பட்டு பெத்தெடுத்த ரெண்டு குழந்தைங்களை வந்து கொல்றது அப்படிங்கிறது ஒரு எவ்வளவு பெரிய விஷயம். இவங்களெல்லாம் வந்து தூக்குல போடணும் அப்படின்னு சொல்லி பல தரப்புல இருந்து சொன்னாலும் கூட சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படிங்கிற மாதிரி இல்ல, உடனே கொல்றதை விட இவங்க வந்து சாகுற வரலும் ஜெயில இருந்துட்டு சாகட்டும் அப்படின்ற மாதிரி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.